Praise the Lord. மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறதுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, ஊழிய நிமித்தமாக பல இடங்களுக்கு நான் போவதுண்டு. யாருமே எனக்கு தெரியாது. அங்கே இருக்கிற ஜனங்களை நான் பார்த்ததும் கிடையாது. அவர்களுக்காக ஜெபிக்கும்போது கர்த்தர் அவர்களோடு கூட பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? அவர்களோடு கூட இருக்கிற தூதர்கள் இந்த விஷயங்களை வெளிப்படுத்தி கொடுக்கிறார்கள். நான் ஏதாவது சபைகளுக்கு போவேனானால் அங்கே இருக்கிறவர்கள் சில சாட்சிகள் சொல்லுவார்கள். ஒரு இடத்துக்கு அப்படியே நான் சென்றிருந்தேன். ஒரு ஆலயத்துக்கு சென்றிருந்த போது அங்கே சாட்சி சொல்லுகிறார். ஒரு சகோதரர் சாட்சி சொல்லுகிறார், என் சரீரத்தில் கொடிய வேதனை, கேன்சர்னால் பாதிக்கப்பட்டிருந்தேன். நான் இந்த பகுதியை சார்ந்தவன், எனக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார் என்று அவர் தன்னுடைய விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணினார். இதெல்லாம் முடிச்சிட்டாரு. நான் செய்தி வேலையில் போயிட்டு மெசேஜ் கொடுக்க ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். அந்நிய பாஷையில் ஆண்டவர் சமூகத்தில் ஆவியானவரோடு நெருங்கி கொண்டு கொஞ்ச நேரம் ஆராதனை செய்து கொண்டே இருந்தேன். அங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் ஃபுல்லாக பரிசு தூதருடைய கண்ட்ரோலில் வந்தது. தூதர்களே, யார் என்ன விஷயங்களெல்லாம் எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி தூதர்கள்ட்ட பேசும்போது தூதர்கள் சொன்னார்கள். அதுதான் இந்த வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் ஒருவரோடு பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிகளுக்காகவும் ஞாபக புஸ்தகம் என்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒவ்வொருத்தரை குறித்தும் கர்த்தர் பேசுகிறார், தூதர்கள் பேசுகிறார்கள் என்று சொல்கிறாங்க. இவங்களுக்கு இதை சொல்லு, இவங்களுக்கு இதை சொல்லு, இவங்களுக்கு இதை சொல்லு. எனக்கு பிரியமானவர்களே, அவர்கள் எல்லா சாட்சியும் சொன்னாலும் சொல்லாதது சிலர் இருக்கும். அதை தீர்க்கமாக பேசுவதற்கு கர்த்தர் இரக்கம் செய்கிறார். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் இயேசுவின் நாமத்தினால பல இடங்களுக்கு இந்த வார்த்தையை நான் போயிட்டுருக்கிறேன். நீங்கள் யார்கிட்ட என்ன பேசுகிறீங்க, ஃபோனில் யார்கிட்ட என்ன பேசுகிறீங்க, இல்லை வேறு யார்கிட்ட என்ன சொல்கிறீங்க, ஊழியர்களை குறித்து என்ன பேசுகிறீங்க, ஊழியக்காரர்களை குறித்து என்ன பேசுகிறீங்க, சபைகளை குறித்து என்ன பேசுகிறீங்க, உங்கள் வேலையில் இருக்கிறவங்களை குறித்து என்ன பேசுகிறீங்க. ஒரு புஸ்தகம் இருக்கிற அந்த புஸ்தகம் பேர் தான் ஞாபக புஸ்தகம். நீங்கள் பேசுறதெல்லாம் தூதர்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ரொம்ப கவனமாக இருக்கணும். டாக்டர் கலைஞர் அவர் இருந்த நாட்களில் பல ரெக்கார்ட்ஸை அவர் பேச்சிலேயே சொல்லிக்கிட்டு இருப்பார். அவருக்கு 2 மூளை சொல்லுவாங்க. அவர் மூளை இன்னொரு டைரின்னு கூட சொல்லுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு ஆஃப்டரால் ஒரு ஹியூமனே இந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா தேவன் எவ்வளோ ஒரு வல்லமை படைத்தவர். நீங்கள் யார்கிட்ட என்ன பேசியிருந்தாலும் சரி, அந்த பேசின வார்த்தை நிமித்தமாக உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களை விட்டு எடுக்கப்பட்டு போகும். அவங்க சரியானவங்களோ தப்பானவங்களோ அது நமக்கு அவசியம் இல்லை. கர்த்தர் தான் அவர்களுக்கு நியதி, ஆண்டவர் தான் அவங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணுன்ட்டு உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறீங்க அது கணக்கு கொடுத்தே ஆகணும். நீங்கள் யாரை குறித்து என்னென்ன தப்பு தப்பாக பேசியிருக்கிறீங்க அது கணக்கு கொடுத்தே ஆகணும். உள்ளதை உள்ளபடி சொல்கிறது வேறு. அதுக்கு உங்களுக்கு சொல்லணும்னு அதிகாரம் இல்லாத பட்சத்தில் உங்கள் சொந்தக்காரை குறித்து பேச உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? நீங்கள் போய் கொண்டிருக்கிற சபைகளை குறித்து பேசுறதுக்கு யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த நிலைமையில் இருக்கிறீங்களே, இந்த நிலைமை இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. இதனாலவே உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களை விட்டு எடுபட்டு போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலையா? அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை பேசுகிற கர்த்தருடைய ஆவியானவர் இந்த விஷயங்களை ஞாபக புஸ்தகம் என்ற ஒரு புஸ்தகத்தில் வைத்து நாம் பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களையும் அதை எழுதி வைத்திருக்கிறார் என்பதை மறந்து விட்டிருக்கிறா? நீங்கள் எந்த லாங்குவேஜாக இருக்கட்டும், எந்த ஊராக இருக்கட்டும், எந்த நாடாக இருக்கட்டும், எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், எங்கே வேலை செய்கிறவங்களாக இருக்கட்டும், நீங்கள் சாட்டிங் பண்ணாலும் சரி, நீங்கள் எழுதி வைத்தாலும் சரி, நீங்கள் யார்கிட்ட என்ன பேசினாலும் சரி, அதை ஞாபக புஸ்தகம் என்ற ஒரு புஸ்தகத்தில் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஈஸியாக பேசிடுவீங்க, கர்த்தருடைய கோபம் உங்கள் மேலே மூண்டுவிடும். மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க. ஆண்டவருடைய பரிசுத்தத்துக்கு நேராக உங்களை நான் ஒப்பு கொடுத்து அழைப்பு கொடுக்கிறேன். ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தத்துக்கு நேராக உங்களை நான் அழைப்பு கொடுக்கிறேன். கல்வாரி சிலுவையின் ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில் கொடுப்பதற்காக தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்த தெய்வத்திற்காக உங்களை அழைப்பு கொடுக்கிறேன். அன்பு தகப்பனே, எங்களோடு கூட இந்த வார்த்தை பேசுனதுக்காய் ஸ்தோத்திரம். இனி வரும் காலங்களில் பரிசு தூதர்கள் நாங்கள் பேசுகிறதெல்லாம் கவனிச்சு கேட்டு ஒரு புஸ்தகத்தில் எழுதி வைக்கிறாங்கன்ற ஒரு பய உணர்வு எங்களுக்கு உண்டாகட்டும்பா. கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.